Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். rahul gandhi பாஜக எம்பிக்கள் ரெண்டு பேரை கொலை முயற்சி செய்யும் நோக்கத்தோடு அவங்கள தள்ளி விட்டு இன்னைக்கு அந்த ரெண்டு பாஜக எம்பிக்களுமே ஐசியூவில் அட்மிட் ஆகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பண்ணிட்டாரு. அவர் மீது நீங்க கண்டிப்பாக வழக்கு தொடர்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி parliament ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல bjp எம்பிக்கள் போய் புகார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா rahul gandhi யை கோர்ட்ல வாரன்ட்டே இல்லாம கைது செய்யக்கூடிய அளவுக்கான அந்த பிரிவுகள் எல்லாம் தற்போது வழக்கு என்பது தொடரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுகள். அது என்னென்ன பிரிவுகள், அந்த பிரிவுகளில் rahul gandhi யை கைது பண்ண முடியுமா, அந்த பிரிவுகளில் rahul gandhi யுடைய அந்த எம்பி பதவியை தகுதி நீக்கம் செய்ய முடியுமா, இந்த பிரிவுகள் கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை விவரங்கள் என்ன, இந்த பிரிவுகள் குறித்த உச்சநீதிமன்ற வழக்கில் நடந்த ட்விஸ்டுகள்லாம் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனை நடக்கிறது தெரியுமா, rahul gandhi வந்து அடித்து விட்டார், bjp எம்பி ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை வட இந்திய மக்கள் எப்படி பார்க்கிறாங்க அப்படின்ற பல்வேறு தகவல்களையுமே இந்த வீடியோவில் வெளியிட போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. rahul gandhi தள்ளிவிட்டதாக சொல்லி இந்த ரெண்டு பாஜக எம்பிக்கள் ரமணா படத்தை மிஞ்சும் அளவுக்கு நாடகத்தை நடத்துறாங்க அப்படின்றத வீடியோ ஆதாரத்தோட முதன் முதல்ல opinion tamil தான் எக்ஸ்க்ளூசிவாக வெளியிட்டோம். இந்த வீடியோக்கள் வெளியானது போலவே வட இந்தியாவிலும் இந்த பிரச்சனை வைரலாகி, என்னடா ஒரு பிளாஸ்டர் மட்டும்தான் மண்டையில் ஒட்டிருக்கிறீங்க, இது ஐசியூவில் போய் அட்மிட் ஆகக்கூடிய ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி வட இந்தியர்களே கேள்வி கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெறும் ஒரே ஒரு பிளாஸ்டர் மட்டும் ஒட்டி இருந்த அந்த பாஜக எம்பி சாரங்கி தலையில மிகப்பெரிய மாவு கட்டை போட்டு காட்சியளிக்கக்கூடியதை பார்க்க முடியுது. இன்னைக்கு அந்த சம்பவமே வட இந்தியர்களால கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வட இந்திய மக்கள் இந்த விவகாரம் குறித்து என்ன பேசுறாங்க அப்படின்ற பார்ப்பதற்கு முன்னாடி rahul gandhi bjp எம்பிகளை அடித்து விட்டார், கொலை முயற்சி செஞ்சு விட்டார், அட்டம் டு மர்டர் பண்ணி விட்டார் அப்படின்னு சொல்லி bjp parliament ஸ்ட்ரீட் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. இந்த புகாரை யார் யார் கொடுத்தாங்க அப்படின்னா bjp எம்பியா இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர், அதே போல பன்சூரி சுவராஜ், அதே போல ஹேமங் ஜோஷி, இந்த மூன்று பேரும் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்திற்கு rahul gandhi மீது புகார் கொடுத்திருக்கிறாங்க. என்னென்ன பிரிவுகளில் rahul gandhi மீது வழக்கு தொடர சொல்றாங்க அப்படின்னா நூத்தி ஒன்பது, நூத்தி பதினஞ்சு, நூத்தி பதினேழு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி முப்பத்தி ஒன்று, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவின் கீழே rahul gandhi மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா அந்த புகார்ல ரெண்டு பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து மணி போல நாங்கள் parliament கேட் வாசல்ல அமைதியான முறையில் bjp எம்பிகள்லாம் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த rahul gandhi ஒரு பத்தரையிலேருந்து பத்தே முக்கால் வாக்கில் வந்து எங்களை நோக்கி வந்தார். அப்போ parliament செக்யூரிட்டி நீங்கள் இந்த கேட் வழியாக போகாதீங்க, வேற கேட் வழியாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியும் கூட rahul gandhi செக்யூரிட்டியோட அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மீறியதோடு இல்லாமல் எங்க bjp எம்பிக்களை நோக்கி வயலன்ஸோட வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு, நெருங்கி வர ஆரம்பிச்சிட்டாரு. வெறும் நெருங்கி வந்ததோடு மட்டும் இல்லாமனா அவருடைய மற்ற நபர்களையுமே ஏவி விட்டு எங்களை தாக்க சொல்லி rahul gandhi பேச ஆரம்பிச்சாரு. இதனால ரெண்டு எம்பிக்கள் என் முன்னாடி தான் வந்து சரிஞ்சு விழுந்தாங்க. அதாவது முகேஷ் ராஜ்புத்தும் சாரங்கி அப்படின்ற ரெண்டு எம்பிக்கள் விழுந்துட்டாங்க. இதுல முகேஷ் ராஜ்புத்துக்கு பின்னந்தலையில அடிபட்டுருச்சு. என்னுடைய சக எம்பியான பைரெட்டி சபரி இவர் வந்து டாக்டரா இருப்பதனால இந்த ரெண்டு பேருக்கும் முதலுதவி சிகிச்சை வந்து கொடுத்தாரு. இதுதான் நடந்துச்சு. rahul gandhi மீது கண்டிப்பாக இந்த பிரிவுகளின் கீழே வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸ் கிட்ட இந்த பாஜக எம்பிக்கள் புகாரை கொடுத்திருக்கிறாங்க. இதுல இவங்க கொடுத்த இந்த பிரிவுகள்ல நூத்தி ஒன்பது அட்டம் டு மர்டர் அப்படின்ற புகாரை மட்டும் டெல்லி போலீஸ் ரத்து பண்ணிட்டாங்க. மற்ற எல்லா புகாரையுமே ஏற்றுக்கொண்டு rahul gandhi மீது FIR போடப்பட்டிருக்கு. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்படி bjp எம்பிக்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்தாங்கல்ல, இதே parliament ஸ்ட்ரீட் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் congress உடைய எம்பிக்களான திக் விஜய் சிங், ராஜீவ் சுக்லா, அதே போல பிரமோத் திவாரி இவங்கெல்லாம் நேரில் போய் அவங்களும் புகார் கொடுக்குறாங்க. கார்கே அவர்களை பிடிச்சி தள்ளி விட்டாங்க, rahul gandhi யை வந்து உள்ள விடாம தடுத்து நிறுத்தினாங்க, பெண் எம்பிக்கள் மீது மோசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு புகார்கள் கொடுத்தும் இதுவரைக்கும் bjp எம்பிக்கள் மீது எந்த ஒரு FIR-ஐயுமே இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவு பண்ணவே இல்லை. ஆனா rahul gandhi மீது மட்டும் ஆறு பிரிவுல போட்டிருக்கிறாங்க. அந்த ஆறு பிரிவை நான் சொல்றேன். செக்ஷன் நூத்தி பதினேழு வாலண்டரி காசிங் கிரீவியஸ் ஹர்ட், இந்த பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தண்டனை கொடுக்கப்படும் தெரியுமா? ஏழு வருடம் வரைக்கும் அதிகபட்ச தண்டனை கொடுக்கலாம் அல்லது ஃபைனை வந்து விதிக்கலாம். அதே போல் செக்ஷன் நூற்றி பதினஞ்சு வாலண்டரி காசிங் ஹர்ட் அப்படின்ற பிரிவில் இந்த கேஸை போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கில் ஒரு வருடம் வரைக்கும் சிறை கொடுக்கலாம் அல்லது ஃபைன் வந்து விதிக்கலாம். அதுக்கப்புறம் section one twenty five act of endangering life or personal safety of others, இந்த பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் வரைக்கும் சிறை விதிக்கலாம் அல்லது ஃபைன் பத்தாயிரம் ரூபாய் போடலாம். அதே போல் பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று யூஸ் ஆஃப் கிரிமினல் ஃபோர்ஸ், அந்த பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்கள் வரைக்கும் சிறை கொடுக்கலாம், ஆயிரம் ரூபாய் ஃபைன் வந்து விதிக்கலாம். அதே போல பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தொன்று கிரிமினல் இன்டிமிடேஷன், இந்த பிரிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வருடம் வரைக்கும் சிறை கொடுக்கலாம் அல்லது ஃபைனை கொடுக்கலாம். அதே போல பிரிவு மூன்று இது காமன் இன்டென்ஷன், இது என்ன சொல்லுதுன்னா பொது நோக்கத்தோட ஒருவரோ அல்லது பலரோ சேர்ந்து ஒரு குற்றச்செயலில் ஈடுபடும் போது ஒவ்வொருத்தரும் இந்த குற்றச்செயலுக்கு பங்கேற்கணும், பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதற்கு பெரிய தண்டனை என்பது கிடையாது. அப்போ இது போன்ற பிரிவுகள் கீழே தான் rahul gandhi மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. முதல்ல இந்த பிரிவின் கீழே rahul gandhi குற்றம் செஞ்சாரா? அதாவது இந்த பிரிவெல்லாம் பாருங்களேன், அதாவது ஹர்ட் பண்ணணும் அப்படின்றக்காகவே நடந்துக்கிட்டாரு, காயப்படுத்தணும் அப்படின்றக்காகவே, அதே போல் கம்யூனல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணாரு, லைஃபுக்கு டேஞ்சர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சேஃப்டியவே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு செயல்களை rahul gandhi செஞ்சுட்டாரு, கிரிமினல் நடவடிக்கையை செஞ்சிருக்கிறாரு, இப்படியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. எதற்கு?
சாதாரண ஒரு பிளாஸ்டரி ஓட்டியிருக்காரு bjp MP. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணிட்டாரு, லைஃபுக்கு என்டேஞ்சர் கொடுத்துட்டாரு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை இந்த காவல்துறை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த பிரிவுகளின் அடிப்படையில் rahul gandhi அவர்களுக்கு அதிகபட்சமாக ஏழு வருடங்கள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல மிக மிக கவனிக்கத்தக்க செக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா செக்ஷன் நூத்தி பதினேழும் நூத்தி பதினஞ்சும் தான். அதாவது இது ரெண்டுமே அறியப்படக்கூடிய குற்றங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குற்றத்தை பொறுத்த வரைக்கும் அது அறியப்படாத குற்றம், யார் குற்றவாளின்னு தெரியாத பட்சத்தில், குற்ற சம்பவம் என்ன நடக்காத பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோர்ட்டில் வாரண்ட் வாங்கி தான் அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த ரெண்டு செக்ஷனின் படி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வாரண்ட்டே வாங்காமல் நேரடியாக போலீஸே போய் rahul gandhi யை கைது பண்ண முடியும். அப்படிப்பட்ட ரெண்டு செக்ஷனை டெல்லி போலீஸ் இப்போ போட்டிருக்கிறாங்க. இந்த பிரிவுகளின் கீழே தான் rahul gandhi யை நேரடியாக டெல்லி போலீஸ் விசாரிக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு போய் அந்த ரெண்டு bjp எம்பிக்கள்கிட்ட வாக்குமூலத்தை போய் ஹாஸ்பிட்டலில் வாங்குறாங்க. அதன் பிறகு நேரடியாகவே rahul gandhi கிட்ட விசாரிப்பதற்கான ஆயத்த பணிகளை டெல்லி போலீஸ் செய்து வருவதாக இப்ப தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டுமல்ல, லோக்சபாவுடைய செயலாளருக்குமே அங்க இருக்கக்கூடிய சிசிடிவியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியும் டெல்லி போலீஸ் கேட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே rahul gandhi இது போன்ற தள்ளி விட்டிருந்தார் அப்படின்னா bjp இது வரைக்கும் வீடியோ வெளியிடாமல் இருந்திருப்பாங்களா? சிசிடிவி அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்கு. எடுத்து உடனடியாக bjp ஐடி செல்ஸின் நேரம் உலகம் முழுக்க இந்த வீடியோக்களை பரப்பியிருப்பாங்கல்ல. அப்படி எந்த ஒரு காட்சியுமே சிசிடிவியில் பதிவாகலை. அதனால தான் இது வரைக்கும் அந்த சிசிடிவி என்பது வெளியாகவே இல்லை. அப்போ சிசிடிவி எல்லாம் வந்து செக் பண்ணாமல் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் rahul gandhi கம்யூனல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஐந்து பிரிவுகள் கீழே அவர் மீது வழக்கு போட்டதே முதல்ல தப்பாக தான் தெரியுது. rahul gandhi மீது இப்படியான பிரிவுகளில் வழக்கு போடுவது என்பது புது விஷயம் கிடையாதுங்க. இதற்கு முன்பே rahul gandhi மீது இதுவரைக்கும் bjp இருபத்தாறு FIRகளை போட்டிருக்கிறாங்க. இருபத்தாறு FIRகளை rahul gandhi மீது போட்டும் கூட rahul gandhi யை இவங்களால் அசைச்சு பார்க்கவே முடியல. இந்த பிரிவுகளில் மட்டும் அசைச்சு பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த பிரிவு, இந்த ஏழு வருஷம் சிறை, மூன்று வருட சிறை, மூன்று மாத சிறை, இப்படியெல்லாம் பிரிவுகளில் அவங்க வழக்கு போட்டிருக்கிறாங்கல்ல, இந்த வழக்குகள் அத்தனையுமே பெயிலபிள் செக்ஷன்ல இருக்கக்கூடிய வழக்கு. உடனடியாக மேட்டர் ஆஃப் ரைட் அப்படின்ற பேரில் rahul gandhi அரெஸ்ட் செய்யப்பட்டாலுமே அவர் இமிடியேட்டாக பெயில் வாங்கி வெளியே வரக்கூடிய பிரிவுகளில் தான் இந்த வழக்குகள் என்பது போடப்பட்டிருக்கு. அரெஸ்ட்டுமே செய்யலாமா வேணாமா என்பதே இதில் கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த பிரிவுகளில் வந்து இப்படியான குற்றங்கள் அவர் செஞ்சிருந்தாலும் கூட அரெஸ்ட் என்பது மேண்டேட்டரி கிடையாது அப்படின்னு சொல்லி சட்டத்தில் இருக்கு. அது மட்டுமல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இது சம்பந்தப்பட்ட வழக்கில் ஒரு கேஸே நடந்திருக்கு. அதில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, ஒருத்தர் இந்த செக்ஷன்ல நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் கூட அதிகபட்ச தண்டனையான ஏழு வருட சிறை தண்டனை வரைக்கும்லாம் நீங்க வந்து கொடுக்கணும் என்று அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புமே இதுல கொடுத்துருக்குறாங்க. அப்போ ராகுல் காந்தியை இவங்க திட்டமிட்டு கைது பண்ணாலும் கூட, ஏன்னா வாரண்டே இல்லாமல் கைது பண்ணலான் இருக்கு. ராகுல் காந்தியை கைது பண்ணணும் அப்படின்னா நீங்க parliament ல வந்து அனுமதி வாங்கணும், அந்த அனுமதியை கூட அவங்க கொடுத்துருவாங்க. கோர்ட்டில் வாரண்ட் வாங்கணும், அப்படிலாம் பெரிய ப்ராசஸ் இருக்கு. அதெல்லாம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இப்படிப்பட்ட பிரிவுகளில் rahul gandhi மீது வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு. சரி, இப்படியான வழக்குகள் போட்டிருக்கிறாங்களே, இதனால ராகுல் காந்தியோட எம்பிக்கு தகுதி நீக்கம் செய்வாங்களா? ஏற்கனவே சூரத் கோர்ட்ல ஒரு டிஃபர்மேஷன் கேஸை வச்சு ரெண்டு வருடம் அதிகபட்ச தண்டனை, யாருமே டிஃபர்மேஷன் கேஸுக்கு ரெண்டு வருஷம் அதிகபட்ச தண்டனை கொடுத்ததே இல்லை. ஆனால் ராகுல் காந்திக்கு மட்டும் கொடுத்தாங்க. அதை சுப்ரீம் கோர்ட் உடனடியாக தடை போட்டு நிறுத்துச்சு. அப்போ ராகுல் காந்தியோட எம்பி பதவியை பறிச்சாங்க தெரியுமா? அது போல இந்த முறையுமே ராகுல் காந்தியை ஒரு கைது பண்ணலாம் அல்லது ராகுல் காந்தி மீது அதிகபட்ச தண்டனையை வந்து கொடுக்கலாம் என்று ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்காக தான் bjp இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறாங்க. ஆனா செக்ஷன் எட்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு வருஷத்திற்கு மேலாக சிறை தண்டனை பெற்றால் மட்டும்தான் அந்த பெற்ற நாளிலிருந்து அவருடைய பதவி பறிக்கப்படும், ஆறு வருடத்திற்கு அவர் போட்டியிட முடியாம போகும். அப்ப ரெண்டு வருஷத்துக்கு அதிகமான சிறை தண்டனையை பெற்றால் மட்டும்தான் அவருடைய தகுதி நீக்கம் செய்யப்படுமே தவிர, இந்த பிரிவுகளில் அதிகபட்சம் மூன்று வருட சிறை தண்டனை, ஏழு வருட சிறை தண்டனையின் கீழே உறுதி செஞ்சால் மட்டும்தான் ராகுல் காந்தியோட எம்பி பதவி பறிக்கப்படுமே தவிர, இல்லைன்னா அவருடைய எம்பி பதவி பறிக்கப்படாது. இது பெயிலபிள் செக்ஷன்னால ராகுல் காந்திக்கு தண்டனை என்பது கொடுக்கப்படுவதற்கும் வாய்ப்பு என்பது கம்மி. அப்போ இங்க congress கொடுத்த அந்த புகார்களை டெல்லி போலீஸ் ஏற்கவே இல்லை. ஆனா bjp எம்பிகள் கொடுத்த புகாரை மட்டும் எல்லா செக்ஷனையும் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வழக்கை பதிஞ்சிருக்கிறாங்க. ஆனா bjp நாடகத்தை டெல்லி போலீஸே அம்பலப்படுத்திருச்சுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்க இது ஒரு கொலை முயற்சின்னு சொல்லி பிம்பப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சென்ற வீடியோவில் கூட நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், அந்த கொலை முயற்சி என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸே bjp அம்பலப்படுத்தி விட்டுருச்சு. அப்போ எப்படியாவது அமித்ஷா பிரச்சனையை மடைமாத்தணும் அப்படின்றக்காண்டி தான் rahul gandhi மீது இப்படியான பிரிவுகளில் FIR போட்டு மிகப்பெரிய பிம்பத்தை போல கோடி மீடியாக்களை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பாஜக. ஒருவேளை அமித்ஷாவுடைய பிரச்சனை இன்னும் தீரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாரண்டே இல்லாத கைது மூலமாக ராகுல் காந்தியை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஸ்டென்ட் அடிப்பாங்க, ஸ்டென்ட் எடுத்து அதை பேச வச்சுட்டு அம்பேத்கருடைய பிரச்சனையிலிருந்தும் அதானியுடைய பிரச்சனையிலிருந்தும் பாஜக டைவர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளுக்கு வேண்டுமானால் ராகுல் காந்தியை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது போன்ற கைதுகள் மூலமாக ராகுல் காந்தியை தொட்டு பார்க்கவே முடியாது. ஏன்னா இடியவே ஐம்பது மணி நேரம் விசாரித்தும் கூட ராகுல் காந்தியை அசைச்சு பார்க்க முடியல. இடி ஆஃபீஸரே அன்னைக்கு என்ன சொன்னாரு, உங்களுடைய எனர்ஜியுடைய அந்த சீக்கிரட்டை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு உங்களை உட்கார வச்சிருக்கோம், ஒரே இடத்துல நகரக்கூடாதுன்னு சொல்கிறோம், பாத்ரூம் கூட போக முடியாமல் இருக்கு, அப்படிப்பட்ட சூழ்நிலையுமே இப்படி தைரியமாக இருக்கிறீங்களே, உங்களுடைய எனர்ஜி லெவலுக்கு எங்களை சீக்கிரட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இடி ஆஃபீஸரையே அதிர விட்டவர் தான் rahul gandhi. நீங்கள் போடுற அந்த பூச்சாண்டி வழக்குகளுக்கெல்லாம் rahul gandhi எந்த சூழ்நிலையுமே அடிபணிய மாட்டார். நீங்க இது போன்ற வழக்குகளை இவர் மீது போட போட தான் வட இந்தியாவில் உங்களுக்கு எதிரான மனநிலை தற்போது மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அதுல சில சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. இந்த bjp எம்பிக்கள் ஆடக்கூடிய இந்த நாடகத்தை வட இந்திய மக்கள் அம்பலப்படுத்துறாங்க. அதில் முதல் போட்டோ காமிக்கிறேன் பாருங்க. ஒருத்தர் சைக்கிளில் போகும்போது அவரே சைக்கிளுடைய டயர்ல கட்டையை கொடுத்து கீழே விழுந்துட்டு rahul gandhi என்னை பிடிச்சி தள்ளி விட்டாருன்னு சொல்ற மாதிரி bjp எம்பியை கலாய்ச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு ஹிந்தி டிவி சீரியல்ஸ்ல மாமியார் வந்து மருமகளை தள்ளி விடுவாங்க. உடனே மருமகள் வந்து அப்படியே கீழே விழுகிற மாதிரி போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு திரையில கேர்டனில் போய் கழுத்தை சுத்திக்கிட்டு தூக்கில் தொங்குற மாதிரி ஒரு காட்சி பாருங்க. rahul gandhi யை வந்து இப்படி தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நக்கலாக பதிவு போடுறாங்க. அது மட்டுமல்ல, rahul gandhi யை பொறுத்த வரைக்கும் டீ கொண்டோ அப்படின்றதுல ஒரு பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறாரு. அவர் தன்னுடைய லெஃப்ட் ஹேண்டை வந்து ஒரு சொலட்டு சொல்லிட்டாவே பாதி டஜனுக்கு மேலே bjp எம்பிக்கள் கீழே விழுந்துருவாங்க. இவங்க நாண்டா பிடிச்சி தள்ளி விட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நக்கல் பதிவை போடுறாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வலது காலில் மாவு கட்டு போட்டுக்கிட்டு இடது காலை நொண்டிட்டு வர்ற மாதிரி bjp எம்பிகளுடைய நாடகத்தை வட இந்திய மக்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் rahul gandhi அக்கிடோ அப்படின்றதுலையும் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறாரு. அவர் அடிச்சாருன்னா ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்ல, எல்லாருமே ஸ்பாட்லேயே அவுட் ஆயிருவாங்க. ஆனால் இவங்க என்னடாண்டா rahul gandhi எங்களை பிடிச்சி தள்ளி விட்டாருன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா rahul gandhi தொட்டதுக்கே ஐசியூவா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இப்படி ஒட்டுமொத்த வட இந்தியர்களுமே இந்த பிரச்சனையில rahul gandhi பக்கம் நிற்பதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. சமூக வலைதளங்கள் அத்தனையுமே பார்த்தீங்க அப்படின்னா bjp எம்பிக்களுடைய நாடகத்தை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க பொதுமக்கள். rahul gandhi தள்ளி விடாமே rahul gandhi தள்ளி விட்டதாக bjp எம்பிக்கள் இப்படி நாடகம் ஆடும் போது இந்த அளவுக்கு வட இந்திய மக்கள் உங்களை அம்பலப்படுத்துறாங்க அப்படின்னா rahul gandhi யை மட்டும் நீங்க கைது பண்ணீங்கன்னா உங்களுடைய நிலைமை என்னாகும்? அமித்ஷா டெல்லி போலீஸை அனுப்பிடாதீங்க, உங்களுக்கு தான் நல்லது. நன்றி.